தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் கன்னிராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகன் அன்பு கலந்த வணக்கங்கள். தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு, இந்த தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நான்காவது வீடு தனுசு ராசியிலேருந்து ஐந்தாவது வீடு பார்த்திங்கன்னா பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா சூரியனோட இணைகிறார். அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உத்தராயண காலம் சொல்லக்கூடிய மகர ராசி சனியுடைய வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனோட இணைந்த வந்து புதன் செவ்வாய், அதுவும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு மூணு கூடை செவ்வாய் இணைகிறார். இது இல்லாமல் அந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவர் வந்து பத்தாவது வீட்டில் தொழிற்ஸ்தானத்தில் ஏழில் வந்து பார்த்திங்கன்னா சனி, ஆறில் ராகு, பன்னிரெண்டில் கேது. இதுதான் வந்து இந்த கோச்சார். அப்போ இப்போ இருக்க நிலவர அடிப்படையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகளை செய்யும்? பொதுவாக வந்து பொருளாதார ரீதியாக நிறைய பேருடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பொருளாதாரம் அப்படிங்கிறது அதுக்காக நிறைய போராடிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் உழைப்பை போட்டு இன்றைக்கி ஹார்ட் ஒர்க் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா கடன் மட்டுமே அந்த பிஸ்னஸில் இருக்கிறத தவிர்த்து பெரிய ஒரு லாபம் இல்லை, வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ எப்பேற்பட்ட சூழலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கும்போது இந்த தை மாதத்தில் கண்டிப்பாக ஒரு நூற்றுக்கு நூறு சதம் பத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை ஓரளவுக்கு மேம்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பண வரவுகள் ரொம்ப நல்லாயிருக்கும். பிஸ்னஸுக்கான சில புதிய உத்திகளை கையாளுவீங்க. அது இல்லாமல் வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழலுக்கு தகுந்த மாதிரி புதிய முயற்சிகள் எடுத்து அடுத்த கட்ட லெவலுக்கு பண்ணுவீங்க. அந்த மாதிரியான வாய்ப்புலாம் இருக்குது. நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாள் வந்து தங்கு தடையில்லாமல் நீங்கள் வந்து பணத்தை வாங்கி பணத்தை கொடுக்கறது வாங்குறது இந்த மாதிரி வரவு செலவுலாம் கொஞ்சம் தடிபட்டுட்டே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தடைகள்லாம் கொஞ்சம் சரியாகும். வரவு செலவு கொஞ்சம் கிளியர் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் பீரியடில் வந்து வேலை இழந்து அல்லது வேலைக்கான ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல உகந்த காலம், ஒரு நல்ல ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா வந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஊரோ அல்லது எதிர்பார்த்த கம்பெனியோ இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு இடங்கள்ல கிடைக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு சென்னைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அது சென்னைக்கு பதில் பெங்களூரில் கிடைக்கலாம். பெங்களூர் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் கிடைக்கலாம். இந்த மாதிரி இடமாற்றம் அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்கும். அது அலைச்சலாக இருக்கும். ஆனால் அலைச்சல் அப்படிங்கிறது அது உங்களுக்கு ஒரு ஃபேவராக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த இடத்த விட இங்கே கொஞ்சம் ஒரு பெட்டராக இருக்கிறதுக்கான ஃபீல் பண்ணலாம். என்ன அப்படின்னா ஒரு ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் வெளியே போகக்கூடிய சூழல்கள் ஏற்படும். தன் தன்னுடைய மனைவி, மக்கள், குழந்தைகளை விட்டு கொஞ்சம் வெளியே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த ஃபீலிங்னால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு லாபகரமாக தான் இருக்கும். அதனால் ஒன்றும் மாற்றுக்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஓரளவுக்கு சந்தோஷமான சூழல்கள் ஏற்படும். அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த காலகட்டங்களில் ஒரு ஹாப்பியை நீங்கள் உணர்வீங்க. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்றதுனால ஒரு மகிழ்ச்சியான சூழல்கள், அங்கே நல்ல வேலை கிடைக்கிறது, அங்கே நல்ல விசாவுக்கான ட்ரை பண்ணி விசா கிடைக்காம நல்ல விசா கிடைக்கிறது, அங்கே நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அங்கே ஏதாவது ஒரு இடமோ பொருளோ வாங்குறதுக்கான வாய்ப்பு அல்லது இடமாற்றங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படலாங்க. ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வாழ் மக்களுக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல உகந்த ஒரு நல்ல பலன்களை நம்ம பார்க்கலாம். பட் இந்த ராசிக்கு ஐந்தில் வந்து சனி பகவான் ஆல்மோஸ்ட் அந்த அஞ்சு கடை சனியுடைய வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறதுனால இந்த பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அல்லது பூர்வீக சொத்துனால் வரக்கூடிய பிரச்சனைலாம் கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
இந்த உத்தராயண காலம் சொல்லக்கூடிய இந்த ஒரு மாதம் இந்த தை மாதத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு தந்தை வழி உறவில், தாய் வழி உறவில், அல்லது மனக்கசப்புகள் இருந்துச்சு, உறவுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் பகையாக இருக்குது அப்படின்னா அந்த பகைகள்லாம் சரியாகும். இந்த பன்னிரெண்டில் கேது அப்படிங்கும் பொழுது என்னன்னா, உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய வயதுக்கு மூத்தவர்கள், அவங்க மூலியமாக சில ஆசைகள் கிடைக்கும், அவங்க மூலியமாக சப்போர்ட்கள் கிடைக்கும். அவங்க ஏதாவது ஐடியா கொடுப்பாங்க, இதை மாதிரி பண்ணுப்பா, அப்படி போப்பா, இப்படி போப்பான்னு சொல்லி சில ஐடியா கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த முப்பது நாள் அப்படிங்கிறது மட்டுமல்ல, இனி வருகிற மாதங்களும் வருகிற நாட்களும் இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ஒரு விதை தானே, அது எந்த நேரத்தில் போடுறோம் அப்படிங்கிறது ஒன்று. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓடுற தண்ணியில் போய் விதையை போட்டான்னாக்கா தண்ணியோட அடிச்சு போயிடும். அப்போது ஒரு ம ஒரு ஒரு குழியை தோண்டி அந்த மண்ணில் விதையை வச்சா அதுக்கு ஊற்றுற அளவுக்கு தண்ணி ஊற்றினா தான் அந்த அது வந்து விருட்சமாக வளர்ந்து வரும். அதை விட்டு நிறைய தண்ணி ஊற்றினா அது அழுகி போயிடும். அந்த மாதிரி ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுது எதை எப்படி செய்கிறாங்கிறது ஒன்று இருக்குது, நுணுக்கமாக செய்கிறது தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான காலங்களில் நுணுக்கமான செயல்பாடுகள் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தந்தையினால் வரக்கூடிய ஆதாயம் இந்த டைமில் ஒரு பன்மடங்கு உயரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி தந்தை தொழிலை நீங்கள் எடுத்து பண்ணுறீங்க, அல்லது தந்தை தொழில் அவர் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு, உங்களை அவர் கூப்பிட்றாரு, நீங்கள் போகிறதுக்கு பயப்பட்டுட்டே இருக்கீங்கன்னா அதெல்லாம் யோசிக்காமல் அவருடைய தொழிலை எடுத்து பண்ணுறதுக்கான முயற்சி எடுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். தனிப்பட்டு உங்கள் ஜாதகத்தையும் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு கூட பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி இந்த டைம் பீரியடில் பிரிந்த காதலர்கள் சேர்றதுக்கும், அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளான ஒரு அன்பு அந்யோன்யங்கள் அதிகரிக்கிறதுக்கும், விவாகரத்து வரைக்கும் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக நடக்கக்கூடிய ஒரு சூழல் கூட இந்த காலகட்டங்கள் உண்டு. அல்லது ஒரு சிலருக்கு வரது போயாச்சு, ரொம்ப இழுவரி ஆகிட்டே இருக்குது, எங்கள் வாழ்க்கைக்குள்ளான மகிழ்ச்சியெல்லாம் பயணிச்சுட்டு இருக்கிறோம், குழந்தைக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அடுத்த லெவலுக்கு போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கூட ஒரு சுமூகமான சூழல்கள் உருவாகலாம். ஆக மொத்தத்தில் ஒரு குடும்ப சூழல் ஒரு சுமூகமான சூழலை ஏற்படுத்தும். அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அதீதமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்ன பசங்களாக இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட வயதினராக இருக்கலாம், அல்லது வயது மூத்தவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் எந்த நேரத்தில் என்ன வியாதி வரும்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் நான் எனக்கு எந்த தொந்தரவு இல்லைன்னு சொல்கிறாங்க டாக்டர், ஆனால் எனக்கு வந்து வயிறு எரிச்சலாக இருக்குது, வயிறு உபாதையாக இருக்குது, கண் எரிச்சலாக இருக்குது, படுத்தா நிம்மதியாக தூக்கம் இல்லை அப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. அப்போ கிரகங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு வீக்னஸ் இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி உடல் உபாதைகள், மறைமுகமான தொந்தரவுகள், மறைமையான வியாதிகள்லாம் வரும். அப்போ வந்து டாக்டர் சொல்கிற வியாதியே இல்லைங்கிறாருங்க, ஆனால் எனக்கு தொந்தரவாக இருக்குது, எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் உடல் ஏற்றுக்க மாட்டேதுன்னுலாம் சொல்கிறவங்கள பார்ப்போம். இந்த நிலையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மறைமுகமான வியாதிகள், தேவையில்லாத தொந்தரவுகள், இது வந்து பார்த்திங்கன்னா சத்துருக்களால் வரக்கூடிய அந்த திஷ்டி நெகட்டிவிட்டி எதுவாக இருந்தாலும் இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் சரியாகும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணணும். அனுதினமும் காலை சூரியன் உதயத்திற்கு முன்னாடி எந்திரிச்சிருந்து பழகணும். இரவு நேரம் வந்து முடிஞ்ச அளவுக்கு லேட் நைட் தூங்குறதை அவாய்ட் பண்ணிட்டு உணவு பழக்கங்கள் கொஞ்சம் நேரத்தில் சாப்பிட்டு நேரத்தில் தூங்குறதை பழகணும். இதை பழகிட்டு வாரம் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நியர்பை இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயங்களுக்கு போய் வரணும். அப்படி போய் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தை மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே கன்டினியூ ஆகிட்டே வரும். ஒவ்வொரு மாதங்களையும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நீங்கள் உணர்வீங்க. அதில் இந்த ஏழில் சனி இருக்கிறதுனால இந்த ஒரு மாதிரி மனநிறைவு இல்லாதவே ஒரு ஃபீல் பண்ணிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் வந்து இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக வச்சுக்கணுமோ அந்த மாதிரி பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. ஆக மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல ஒரு மாதம், நல்ல ஒரு தை மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்க போது தைரியமாக இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசிக்கான பலன்களை நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் சொல்கிறது தான், நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யுது. நிறைய கமெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். சார் என்னுடைய தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் பல விதமான கஷ்டங்கள் நான் அடையிறேன், எதனால் எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி விரக்தியாகவே இருக்குது, ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறத பார்க்குறோம். நம்ம வந்து பொதுவாகவே நம்முடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு பொறுத்து இந்த விதிசாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய லக்னம், அதே மாதிரி ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய திசை, புத்தி, அதோடைய யோக பலன் என்ன, இப்போ வந்து எந்த மாதிரியான யோக திசை நடந்துட்டு இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் வீடு எட்டாம் உடைய திசை வந்துச்சுன்னு வச்சு ரொம்ப கஷ்டங்களை கொடுக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீடு அல்லது லக்னாதிபதி திசை நல்ல இடத்துல இருந்து ஆட்சி பலத்தோடு இருந்து அல்லது உச்ச பலத்தோடு இருந்து அந்த திசாபுத்தி நடந்தது அப்படின்னு சொன்னால் அது யோக பலனாக கனெக்ட் ஆகும். அப்போ அந்த யோக பலனாக கனெக்ட் ஆகக்கூடிய திசை எப்போ வருது, உங்களுடைய லைஃப்பில் எப்போ கஷ்டங்கள் தீரும்? எங்கள் தந்தையார் கஷ்டப்பட்டாருங்க, எங்கள் தாத்தா தாய் என்னோட பாட்டன் முன்னோர்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க, இல்லை அது அவங்கெல்லாம் நல்லா இருந்தாங்க, ஏன் நான் என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுறேன், இப்படி நிறைய கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். நம்மளுடைய லைஃப்பில் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, நம்ம வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறோம், எல்லாருக்கும் உதவி பண்ணுறோம், ஆனால் பட் நம்முடைய வாழ்க்கையில் ஏன் விரக்தியாக இருந்துட்டு இருக்குங்கிற கேள்விகளும் இருக்கும். இப்பேற்பட்ட நிலவரம் உங்கள் ஜாதகத்து அடிப்படையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னு ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். Date of birth, time and birth place இருந்துன்னா நம்ம ஜாதகம் டீட்டெயிலாக நம்ம எடுத்துடலாம். அப்படி ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அல்லது வந்து அந்த ஜாதகம் உங்கள்கிட்ட தெளிவாக இல்லை அப்படின்னாலுமே டீட்டெயிலாக ஃபஸ்ட்டு ஜாதகம் எடுத்துக்கிட்டுங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கான பிறப்பு யோகம் என்ன, அதில் என்ன மாதிரி யோகங்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது முன்வழி கர்மாக்களுடைய தொடர்பு ஏதாவது இருக்கா, அல்லது இப்போ நடைமுறை கர்மாக்களுடைய சிக்கல்களில் கர்மாவுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறீங்களா? ஏன்னா இந்த கர்மகாரகன் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த சனியுடைய வீக்னஸ் ஏதாவது இருக்கா, அல்லது வந்து உங்களுடைய தனிப்பட்ட யோகங்கள் இன்னும் வேலை செய்யவே இல்லையா, எந்த ஏஜில் ஸ்டார்ட் ஆகும், என்ன இப்போ திசை புத்தி நடக்குது, அதுக்கான செயல்பாடு என்ன, அதை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன தொழில் செய்கிறவராக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒரு அடிமை தொழில் செய்கிறீங்க அல்லது வந்து வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து வெற்றி விருத்தி விருத்தின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம், அடுத்த கட்ட வளர்ச்சி, அந்த வளர்ச்சி உங்களுக்கு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில செயல்பாடை நீங்கள் செயல்படுத்தி போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணிங்க. உங்கள் ஜாதகம் நீங்கள் வந்து நம்ம சைடில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, அதை சேவ் பண்ணிக்கிங்க. அது வந்து வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஆன்லைன் மூலம் நம்ம ஜாதகம் கூட பார்த்துக்கலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க நேர்லேயே வரலாம். நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேர் வரனாலும் வரலாம். கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் காத்துக்கிட்டு தான் இருக்குது. அதை அதை கரெக்டான முறையில் எந்த நேரத்தை யூஸ் பண்ணி அடுத்த கட்ட நகருக்கு போகிறங்கிறத மிக முக்கியம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு பிரார்த்தனையோட அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.